ம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா, இப்போது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியாக அமைச்சிருக்காங்க.
ம்
ஆனால் தமிழகத்தில் சில கட்சிகள் வந்து இந்த தேர்தலுக்காக இன்னும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை ம மற்றவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
திமுக பக்கமும் போகிறாங்க, அதிமுக பக்கமும் வராங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
ம் கக்கூசு பக்கமும் போகிறாங்க, சாப்பிட்ற டைனிங் டேபிள் பக்கமும் வர்றாங்க. அப்படின்னா இதை பற்றி நம்ம என்னடி சொல்கிறது? தமிழ்நாட்டில் சில பேர் அப்படி தான் இருக்காங்க. கேட்டால் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். என்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னு தெரியலை. சூட்கேஸ் எவ்வளோன்னு கேட்பாங்களா, என்ன விஷயம்னு தெரியலை. அப்படி தான் சொல்கிறாங்க. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சம்பாதிச்சிருக்கிறது அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணிங்கிறது கொள்கை கூட்டணி. புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, முன்னூற்றி எழுபதை நீக்கணும்னு சொன்னாங்க. எப்போ ஜம்மு காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய அந்த முன்னூற்றி எழுபது சட்ட தடையை விலக்கப் போகிறீர்கள் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் கேட்டாங்க அவங்க ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கும்போது. அப்போ கொள்கை ரீதியாக ஒத்து போகுது. அயோத்தியில் வந்து ராமருக்கு கோயில் கட்டாமல் வேற யாருக்கு கோயில் கட்டுறது? ராமருக்கு அயோத்தியில் கோயில் கட்டாமல் வேற எங்கே கட்ட முடியும் அப்படின்னுட்டு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கேட்டாங்க. இவங்க திமுக காரங்க சொல்கிற மாதிரி கோயிலுக்கு போகாமல் இருக்கல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் மூகாம்பிகை அம்மன் கோயிலுக்கு போனார், அங்கே வாள் பரிசு கொடுத்தாரு. ஜெயலலிதா அவர்கள் யானை பரிசெல்லாம் கொடுத்தாங்க. அவர்கள் இந்துவாக வாழ்ந்தார்கள் அந்த தலைவர்கள். அவ பிஜேபியினுடைய கொள்கையை ஆதரித்தார்கள் அவர்கள். அதனால அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அப்படின்னு சொல்றது இது கொள்கை கூட்டணி, கொள்கை கூட்டணி, பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி இல்லை. அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறேங்கிறாங்க சில கட்சிக்காரங்க. அப்போ எல்லாரும் திமுக கூடயும் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாம். அப்போ திமுக தான் தேச துரோகம் பண்ணுறாங்க, திமுக தான் தமிழின துரோகம் பண்ணுறாங்க, திமுக தான் பிரபாகரனை இலங்கையில் கொன்னாங்க, திமுக தான் தமிழர்கள் பட்டினி கிடக்கிறதுக்கு காரணம், திமுக தான் சாராயத்தில் தமிழ்நாடு மூழ்கி கிடக்கிறதுக்கு காரணம், திமுக தான் நிறைய போதை வஸ்துக்களெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க, திமுக பண்ணுறதெல்லாம் கெட்ட வேலை, திமுக தமிழ்நாட்டுக்கு கேடு செய்யுது, தீமை செய்யுது அப்படிங்கிறது தான் நல்லா தெரியுதுல. சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க, ஊழல் செய்கிறாங்க, நிறைய ஊழல், நிறைய பணம் வெளிநாட்டில் பதுக்கிறாங்க, எல்லாம் தெரியுதுல்ல. எல்லாம் தெரிஞ்ச பிறகு அவங்ககிட்ட போய் என்னத்தை பேசுகிறீங்க நீங்கள்? மீண்டும் திமுக போய் எதை பேசுகிறீங்க? அவன் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் எல்லாம் எங்கள் குடும்பத்துக்கு தான் தமிழ்நாடு சொந்தம்னு சொல்லிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் சில கட்சிகள் பேச போகிறோன்னு சொல்கிறது பெரிய தமிழின துரோகம்.
ஐயா, அதை அப்படியே எடுத்துக்கிறதா இல்லை போன வாட்டி வந்து எனக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தீங்க, இந்த தடவை நாலு சீட்டு கொடுத்தா உங்க பக்கம் வந்துடுறேன், இந்த பக்கம் ஆறு சீட்டு கொடுத்தா வந்துடுறேன்.
ஏன் அது வெளியில் சீட்டில் என்ன கிடைக்கும் அவனுங்களுக்கு? சீட்டில் சேரு தான் கிடைக்கும். என்ன இதில் சட்டசபையில் இருக்க சேரு மர மர சேரு என்ன சீட்டை தூக்கிட்டு வந்துடுவாங்களாம்மா?
இதுக்காக ஆசைப்பட்டு தான் நாங்கள் போகிறானுங்க.
தூக்கிட்டு வந்து விற்றுருவாங்களா? சீட்டெல்லாம் கிடையாதுங்க, ரேட்டு.
ஓ, பெட்டி.
ரேட்டு சீட்டை பேசிக்கிட்டு அப்போ மரச்சேரு அங்கே சட்டசபையில் இருக்கக்கூடிய மரச்சேரை தூக்கிட்டு வந்துடுவாங்களா? இவங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து வெளியே வந்து விற்றுருவாங்களா? அதுக்கு சீட்டுக்கா பேசுகிறாங்க? சீட்டுக்கெல்லாம் பேச திமுகவில் யாரும் ஜெயிக்க போகிறதில்ல. திமுகவில் யாரும் ஜெயிக்க போகிறதில்ல. மக்கள் தான் முடிவு பண்ணிட்டாங்கல்ல. அது குடிகார கட்சி, அது வந்து நாசக்கார கட்சி, அதை தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுன்னு தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே. இப்போ யாரும் ஓட்டு போடுற மாதிரி இல்லையே. அப்படியே அங்கே போய் என்னத்துக்கு பேசுகிறாங்க? அவங்ககிட்ட என்ன இருக்குது? ஒன்றே ஒன்று இருக்குது, அதுக்காக வேண்டி தான் பேசுகிறாங்களா? அதான் இப்போ கொள்கையை பேசுங்க. நீங்கள் சொல்லுங்க, திமுகவினுடைய கொள்கை தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, சாராய கொள்கை தான் எங்கள் கொள்கை, போதைப் பொருள் கொள்கை தான் எங்கள் கொள்கை, அப்படி சொல்லிட்டு பேசுங்களாம்.
போதைப் பொருள் தான். அது பேச மாட்டாங்களே.
எங்கள் பாஜகவுக்கு கொள்கை எங்களுக்கு பிடிக்காது, ராஜராஜ ராஜேந்திர சோழன் கொள்கையெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுங்க, எங்களுக்கெல்லாம் கஞ்சா கொள்கை தான் அப்படி சொல்லுங்களாம். எங்களுக்கெல்லாம் பணம் சம்பாதிக்கிற கொள்கை தான் அப்படி சொல்லுங்களாம். சொல்லிக்கிட்டு போய் பேசுங்க. அவர் என்ன பேசுகிறோம் பேசுகிறோம்னா என்ன பேசுகிறீங்க? இதுதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கேள்வி.
கேள்வி.
வணக்கம்.
நன்றி.